இறந்த காலத்தை சொல்கிறது, நிகழ்காலத்தை சொல்கிறது ரைட். எதிர்காலத்தை வந்து நம்ம கணிக்கிறது வந்து இயற்கைக்கு முரணானது இல்லையா?
ஆயகலைகள் 64லேயும் இதுவும் ஒரு கலையாக அமைஞ்சிருக்கு.
மத வேறுபாடுகளையும் தாண்டி, அதாவது இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், புத்திஸ்,
இந்து மதம், கிறிஸ்தவ மதம், இஸ்லாம், பௌத்தம்.
இசோவுக்கும் நாங்கள் கேட்டிருந்தாங்க.
ஓ ஓ ஓ அப்போ அவருக்கு அந்த கிறிஸ்தவ முறைப்படி
பட் அந்த மதத்தை வச்சு கொண்டு சொன்னீங்க.
இப்போ எத்தனை பேருலாம் நான் சொல்லவே இல்லை. அவர் எழுதிட்டு வந்து சொன்னார், வந்து உங்கள் குடும்பத்தில் வந்து 3 பேர் தானே இருக்கிறீங்க, உங்களோட சகோதரங்கள்.
பூரணையை எப்பயோ கணிச்சிருக்கிறாங்க எதிர்காலத்தில். வெத்திலையிலே அந்த இது இருக்குது, சகுனம் என்று சொல்லப்படுறது.
ஒரு ஆலயத்தில் போய் எப்படி நம்ம ஒழுங்கு வரிசையாக போய் சாமியை வழிபடுவோமோ,
சத்துக்களை பற்றி சொல்லுவோம், மரணங்கள் அது என்ன கிரகத்துக்காக இப்போ நடக்குதுன்றது. அப்போ அது நிச்சயமாக நடக்கும்.
குறிப்பிட்ட இங்கிலீஷ் இலக்கம் எழுதுவார் என்ன, அதுக்குள்ளே வந்து நம்மளோட பேர், நம்மளோட பேரண்ட்ஸோட பேர்
ம் ஆமாம்.
நீங்கள் சொன்னபடியாக பாரிய விபத்துலேருந்து நாங்கள் அந்த பரிகாரம் செய்யபடியாக தப்பிருக்கிறோம். கல்யாணம் இல்லாத கல்யாணம் நடந்திருக்கு, பிள்ளைகளுக்கு பிள்ளை கிடைக்கும். இதில் ஆண் பெத்தில், பெண் பெத்தில், அலிவத்தில்.
அதாவது ஒரு மனித வாழ்க்கையில் இருக்கிற மாதிரி ஆண் பெண் அனரவாணி
ஓ ஓ ஆரவாணி முருகனுடைய கையில் இருக்கிற வேல் மாதிரி இருக்கும் இல்லையா அம்சம்.
இருக்கு. கண்டிப்பா. ம்.
அப்போ ஒவ்வொருடைய வாழ்க்கையும் தீராத நோய்கள். இப்போ ஆஸ்பத்திரியில் டாக்டரால் தீர்க்க முடியாத விஷயங்கள் இருக்குது. அந்த தீர்க்க முடியாத பிரச்சனையெல்லாம் பல நூற்றாண்டுகள், ஆயிரம் ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு எழுதப்பட்டது, அருளப்பட்டது தான் இந்த சோதிடம்.
வணக்கம், இது தமிழ் தரணியில் Rj Tamizha. நான் உங்கள் RJ Pirakalathan. And Okay, இன்றைக்கி வந்து நம்ம எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், மட்டக்களப்பில் குருக்கள் மடத்தில்.
KJ Thiva.
நீங்கள் மேபி வந்து தமிழ் டைட்டிலெலாம் வந்து பார்த்துருப்பீங்க, வித்தியாசமான ஒரு வீடியோவாக இருக்கும். ஸோ இன்னைக்கு கண்டினியூவாக வந்து ஆர்ஜே தமிழாவில் நாங்கள் சொன்ன மாதிரி வந்து உதவி காணொலிகள் வந்து வர்றது அப்படியே குறைஞ்சி கொண்டே போகும். ஆகையினால உண்மையில் மக்கள் தேடிக்கொண்டிருக்கிற சில விஷயங்களை உங்கள் மத்தியில் நாங்கள் காண்பிப்போம். அதில் இப்போது ஆன்மீக வழியில் வந்து நிறைய பேர் வந்து தங்களை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறாங்க. நிறைய பேர் டிப்ரெஷன், ட்ரஸ்ட்டு அது இதுன்னு சொல்லி ஆயிரத்துக்குள்ளே வந்து உள்ளாகி தங்களை வந்து ஆன்மீகத்துக்குள்ளே உண்டு பண்ணி எப்படி தங்களை வந்து மாற்றிக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி பல வழிகளை தேடிக்கொண்டிருக்கிறாங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே வந்து இது ஒரு சொல்யூஷனாக இருக்க போகுதுன்னு.
ஆமாம், உண்மையிலே வந்து என்ன சொல்கிறது, காலையில் எழும்புனாலே பிரச்சனை.
ம்
அந்த பிரச்சனைக்கு தீர்வுன்னு சொல்லி சொன்னால் தமிழ் சைவ முறைப்படி வந்து அந்த சாத்திரம் கேட்குற ஒரு நிகழ்வு இருக்குது. எப்படின்னு சொல்லி சொன்னால் என்ன நடக்க போகுது, அந்த வந்து என்ன நடந்து முடிஞ்சது, இப்போ என்ன நடந்து கொண்டு இருக்குன்னு சொல்லி ஓரளவு கணிச்சு வந்து சொல்லுவாங்க.
ம்
அது எப்படி சொல்கிறது, நிறைய சொல்லுவாங்க, அந்த பிறந்த ஆண்டுகளை வச்சு கொண்டு அந்த அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய இருக்குது.
ம்
அது சம்மந்தமாக நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இதுக்கு முதல்ல வந்து ஒரு இடத்துல எடுத்து போட்டிருக்கோம், வீடியோ எடுத்து போட்டிருக்கோம் அந்த சாத்திரம் கேட்குற மாதிரி வந்து.
ஆமாம்.
இவர் எப்படின்னு சொல்லி சொன்னால் கிட்டத்தட்ட நிறைய வருஷ அனுபவம். அதை தாண்டி வந்து முஸ்லீம்களும் வந்து இந்த ஐயாட்ட போய் அவங்களுக்கான சொல்யூஷனை வந்து தேடிக்கொள்கிறாங்களாம், என்ன நடக்க போகுதுன்ற மாதிரி வந்து கேட்டுக்கொள்கிறாங்களாம். கிட்டத்தட்ட நாங்கள் இப்போ இருக்கிறவங்கள்ட்டையும் விசாரிக்கக்குள்ளே வந்து சொல்கிறாங்களா வந்து நாங்கள் நிறைய நாளாக வாரோம் தம்பி, அந்த ஐயா வந்து கிட்டத்தட்ட 90% உண்மையான கருத்துக்களே சொல்கிறார் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னவங்க வந்து எங்களுக்கும் வியப்பாக இருந்தது. அதை தாண்டி வந்து நாங்கள் அவரோட வந்து நேரடியாக வந்து கதைச்சிருந்தோம். எந்த பொய்யான விஷயங்களை வந்து பரப்பக்கூடாதுன்றது வந்து நேரடியாக வந்து கதைச்சிருந்தோம். ஐயாவோட கதைக்கக்குள்ளேயுமே எங்களுக்கும் வந்து ஒரு மாதிரி ஒரு எனர்ஜி வந்த மாதிரி இருந்துச்சு. வந்து
சொல்கிறேன், இப்போ ஒருத்தவங்க வந்துட்டு நம்மளுக்கு அந்த கவுன்சிலிங் பண்ணும்போது எப்படி இருக்குமோ அப்படி அந்த மாதிரி.
அதாவது வந்து எப்படி இருக்கணும் சமூகத்தில் எப்படின்னு சொல்லி ஒரு நல்ல ஒரு கருத்தை வந்து எங்களுக்கு தெரிவிச்சிருந்தவர்.
ம்
அதுக்கு நாங்கள் வந்து இன்றைக்கு உண்மையிலே வந்து யார் யார் வாராங்க, உண்மையாக நீங்களும் பார்த்து கொண்டு இருந்தீங்கன்னா நிறைய பேர் வந்து தேடி கொண்டிருப்பாங்க. அந்த கோயிலுக்கு போகிறதா இருக்கட்டும், அந்த சேர்ச்சுக்கு போகிறதா இருக்கட்டும், அப்படி இப்படி நிறைய பேர் இருக்காங்க.
ம்
இந்த ஐயாவை பார்த்தீங்கன்னு சொன்னால் மதங்கள் எல்லாம் தாண்டி, அதாவது எந்த மதமாகவும் இருக்கலாம், கிறிஸ்டியனாக இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம், வந்து எந்த மதமாக இருந்தாலும் வந்து அவர் வந்து அதை செய்வார்.
ஆமாம்,
அதாவது வந்து உங்களுக்கான சொல்யூஷன், சாத்திரம் பார்க்குறன்ற அந்த இதை வந்து கண்டிப்பாக செய்வார், மதங்கள் எல்லாம் தாண்டி. அப்படி நிறைய பேர் வந்து இங்கே வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. அதை தாண்டி வந்து நாங்களும் அது உண்மையாக பொய்யான்னு சொல்லி எங்களுக்கும் கேட்க போகிறோம்.
கேட்க போகிறோம்.
எங்களுக்கும் என்ன சொல்கிறாருன்னு சொல்லி அதை வந்து நாங்கள் அப்படியே காணொலியில் காட்டுவோம். ஆனால் வந்து உண்மையாக கூட பேசிகிட்டு இருக்காமல் ஐயாவை பற்றி நாங்கள் வந்து முழுமையாக காணொலியில் போய் பார்க்கலாமே.
கண்டிப்பாக அந்த நிறைய பேருக்கு வந்து இதுலலாம் வந்து நம்பிக்கை இல்லாமல் மூட நம்பிக்கை அப்படிலாம் சொல்லி உதறிவிட்டு உதாசீனப்படுத்தி போகிறவங்களாம் வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு லாஸ்ட்டில் உங்களோட கருத்துக்களை வந்து சொல்லிக்கொள்ளுங்க. உண்மையிலே திவா சொன்ன மாதிரி வந்துட்டு மத வேறுபாடுகளையும் தாண்டி, அதாவது இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், புத்தி, சைவம்னு சொல்லி எல்லாருமே வந்து திரண்டு வந்து இங்கே வந்து அவங்களுக்கான சொல்யூஷன்களை வந்து கேட்டுக்கொள்கிறாங்க. ஸோ வந்து நம்மளும் வந்து இன்றைக்கி என்ன நடக்குது எது நடக்குது சொல்லி ஃபுல்லாக அந்த ஒரு வீடியோ பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் முதல்ல நம்ம சேனலை அப்படி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வாங்க, ஒரு ஆலயத்தில் போய் எப்படி நம்ம ஒழுங்கு வரிசையாக போய் சாமியை வழிபடுவோமோ, அண்ட் அதே மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு டாக்டரை பார்க்க போனால் நம்ம எப்படி ஒழுங்கு வரிசையாக போகிறோமோ அதே மாதிரி தான் வந்து எங்கேயும். என்ன சொன்னால் நம்மளுக்கு முதல்ல வந்துட்டு விடியச்சாமம் 5, 5:30க்கெல்லாம் வந்தவங்க வந்து இங்கே இருக்கிறாங்க வெயிட் பண்ணிவிட்டு. ஸோ அதேபடி வந்துட்டு ஓட்டர்படி அப்படியே போயிட்டுருக்கணும். அண்ட் வந்து இங்கே சோதிடம் அப்படின்னு சொல்லும்போது வந்து மூன்று விதமாக சொல்லப்படுது. அதாவது வந்து இங்கே வந்து வெத்தலை பாக்கம் மூலம் தான் சொல்கிறாங்க. ஆனால் அந்த குரு தட்சணை ஒன்று சொல்லுவாங்க. அந்த குரு தட்சணை வந்து இங்கே அறவிடப்படும். ஸோ அந்த குரு தட்சணை வந்து வெற்றிலை பாக்கு சோதிடத்துக்கு வந்து 250 ரூபாவும், திருமண பொருத்தம் பார்க்குறதுக்கு 500 ரூபாவும், அண்ட் அதே மாதிரி சாதாரண குறிப்பு பார்க்குறதுக்கு 200 ரூபா வந்து அறவிடப்படுது. அது வந்து குரு தட்சணை அப்படி சொல்லுவாங்க. மேபி எல்லா இடங்கள்லையும் வந்து அந்த ஒரு குரு தட்சணை கொடுக்கப்படும். ஸோ அதே மாதிரி தான் வந்து வருஷப்படியாக நம்ம இங்கே வந்து இங்கேருந்து அந்த தட்சணை தட்டில் வந்து நம்ம என்ன கொண்டு வரோம், அதாவது வந்து பாக்கு வெத்திலையை வச்சுட்டு அதோடு சேர்த்து குரு தட்சணையை வச்சுட்டு நம்ம அதுக்கு பிறகு வந்து உள்ளே போகணும். அண்ட் அதுக்கு முன்னால் வந்துட்டு நம்ம டேட்டோட சொல்லி உள்ளே போய் அந்த ஒரு குறிப்பை வந்து கேட்கலாம். அண்ட் அப்படி இல்லைன்னு சொன்னால் வந்து அது சின்ன வயசுல வந்து ஜாதக குறிப்பு ஒன்று இருக்கும் நம்மளுக்கு. ஸோ அந்த ஒரு புத்தகம் கொண்டு வந்து அதை வச்சு நம்ம கேட்கலாம். ஸோ ஒவ்வொரு முறைகள் இருக்குது. கண்டினியூவாக நம்ம வந்து ஐயா கிட்ட அதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
உங்களை பற்றி சொல்கிறீங்களா? இப்போ உங்களோட பிறப்பிடம், நீங்கள் எப்படி ஆன்மீகத்துக்குள்ளே வந்தீங்க அப்படிங்கிறது.
ஆமாம், எங்களுடைய பாரம்பரியம் அதாவது வந்து பாட்டன் புட்டன் காலம் இருந்து ஆன்மீகத்தில் நாட்டம் உள்ளது. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் இது வந்து பாரம்பரியமான தொழிலில் சேவை. அந்த வகையில் எங்களோட பாரம்பரியம் வந்த மதகுரு குருக்கள் என்றால் ஆலயங்களில் பூசை, அது பாரம்பரியம். அடுத்தது இந்த சோதிடம். அடுத்தது ஆயகலைகள் 64லேயும் இதுவும் ஒரு கலையாக அமைஞ்சிருக்கின்றது சோதிடம். அதுக்குள்ளே வைத்தியம், சித்த வைத்தியம், மருத்துவம். அப்போ இந்த சித்த வைத்தியமும் ஒரு பகுதியாக இதுக்குள்ளே அமைஞ்சிருக்கு. ஆகவே இது கிட்டத்தட்ட நான் விக்னேஸ்வரா சோதிட நிலையம் என்ற தலையங்கத்துக்குள்ளே மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தியினுடைய அனுக்கிரகத்தோடு இந்த சோதிட நிலையம் பிரபல்யமாக இயங்கி கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 35 வருடங்கள் தாண்டி இந்த சோதிட நிலையம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, கிரகதோஷங்கள், மற்ற தீராத நோய்கள் இதெல்லாம் அன்னையினுடைய அருளால் இது செய்யப்படுகின்றது. ஆகவே ஏராளமான நோயாளிகள், அதாவது பிள்ளை இல்லாத ஆட்கள், அவங்களுக்கெல்லாம் இங்கே அம்மாளுடைய அந்த நம்பிக்கையோட அந்த தீர்த்தத்தில் ஏராளமான ஆட்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கின்றது. அது மாதிரி அவங்களுடைய எதிர்காலம், அந்த எதிர்கால வாழ்க்கைக்குரிய கிரகங்களில் கணிச்சு அதுக்குரிய பரிகாரங்களை செய்கிறதால எல்லாருக்கும் அந்த கூடிய அளவு நன்மை அடைஞ்சு கொண்டு இருக்கலாம்.
கண்டிப்பாக. இப்போ என்ன சொன்னால், இப்போ இங்கே வந்து இப்போ எங்களுக்கு தெரிஞ்ச வந்து மத வேறுபாடுகளின்றி இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், பௌத்த மக்கள்னு சொல்லி சைவர்கள்லேருந்து எல்லாருமே வராங்க.
ஓ
அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த மதத்திற்கு உரிய மாதிரி எப்படி நீங்கள் அந்த குறிப்பை சொல்கிறீங்க?
ஓ அதாவது வந்து அவங்களுடைய மதத்துக்கு ஏற்ற மாதிரி. இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போ தம்பி கிறிஸ்டியன்.
ஆமாம், இப்போ கிசோவுக்கும் நாங்கள் கேட்டிருந்தாங்க, இப்போ அந்த மதத்தை வச்சு கொண்டு சொன்னீங்க.
ஓ ஓ ஓ அப்போ அவருக்கு அந்த கிறிஸ்தவ முறைப்படி என்னென்ன செய்யணுமோ அதை செய்யலாம். மதம் ஒரு தடக்கல் அல்ல. ஜோதிடம் வந்து திருக்குறள் மாதிரி ஒரு பொது நூல்.
ம்.
திருக்குறள் உலகத்தில் பொது நூல். அது மாதிரி சோதிடம் ஒரு பொது நூல். அந்த பொது சேவை, அதாவது இதுக்கு மதம் வேறுபாடு எதுவும் இல்லை.
ம்.
அவங்களுடைய மதத்துக்கு ஏற்ற மாதிரி இங்கே அம்பாளோட அருளால் அவங்க கிறிஸ்டியனா முஸ்லீமா பேதமே இல்லை. நாடி வந்தால் எல்லாம் கிடைக்கும்.
கிடைக்கும் கண்டிப்பாக. அண்ட் வந்து இந்த சோதிடம் அப்படிங்கிறது வந்து இறந்த காலம், நிகழ்காலம் அண்ட் எதிர்காலங்கள் இதை வந்து கணிக்கக்கூடியது. இப்போ எங்களோட பாட்டன் பூட்டி காலத்துல இருந்து இந்த சோதிடம் அப்படிங்கிறது வந்துட்டு வழி வழியாக கடத்தப்பட்டு வருது.
ம்
ஆனால் இப்போ சயின்ஸ் ரீதியாக பார்த்தாலும் வந்துட்டு இறந்த காலம், நிகழ்காலம் இதெல்லாம் பார்க்குறத தாண்டி எதிர்காலத்தை தான் எப்படி பார்க்குறதுன்றதை வந்து கணிச்சு கொண்டே இருக்கிறாங்க.
ஆமாம்.
ஆனால் சில விஷயங்கள் வந்து நம்ம இயற்கைக்கு முரணாக பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த இறந்த காலத்தை சொல்கிறது, நிகழ்காலத்தை சொல்கிறது ரைட்.
ஆ
எதிர்காலத்தை வந்து நம்ம கணிக்கிறது வந்து இயற்கைக்கு முரணானது இல்லையா?
ஒரு காலமும் இல்லை. காரணம், இந்து மதத்தில் சித்தர்களால் உருவாக்கப்பட்டது.
அதுலேயும் குறிப்பாக பல சித்தர்கள் இருந்தாலும் 15 சித்தர்கள் தான் அந்த சித்துக்களை புரிஞ்சு இந்த நூல்களை வாயிலாக கொடுக்கப்பட்டது. அந்த காலத்தில் எழுத்து மூலம் இல்லை. ஆகவே சித்தர்களால் இறைவனால் அருளப்பட்டது சோதிடம், சித்தர்களால் மக்களுக்கு அருளப்பட்டது.
அருளப்பட்டது.
அந்த சித்தர்களால் இன்றைக்கு உதாரணத்துக்கு பார்த்தா பஞ்சாங்கம் என்ற ஒன்று இருக்குது.
ம்.
இலங்கையில் 2 விதமான பஞ்சாங்கம் இருக்குது. அது 5 அங்கங்களை கொண்டது. உதாரணத்துக்கு இன்றைய நாள், இன்றைய நாளில் எதை செய்ய வேணும், இன்றைய நாளில் கூடாத நாட்கள் கூடாத நேரங்கள் இப்படி இருக்குது.
ம்.
அது மாதிரி இந்த உலகத்தில் பிறக்கப்பட்ட ஒவ்வொரு ஜீவராசிகளுக்கும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தன்மைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அப்போ ஒரு பாடல்லாம் சொல்லப்படுது, சித்தர்களுடைய பாடலில் இந்த கலை இப்படி மக்களுக்காக அருளப்பட்டிருக்கின்றது. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் பஞ்சாங்கத்தில் இப்போ நாளை அன்றைக்கு மாசி மகம், அன்றைக்கு பூரண பௌர்ணமி நாள். பூரணையை எப்பயோ கணிச்சிருக்கிறாங்க எதிர்காலத்தில்.
ஆ.
இந்த கடந்த காலத்தில் பல நூற்றாண்டுகள் ஆயிரம் ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு எழுதப்பட்டது அருளப்பட்டது தான் இந்த சோதிடம்.
ஓ.
ஆகவே இந்த எதிர்காலத்தில், அதாவது நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், 27 நட்சத்திரங்கள், அது 12 ராசிகளாக அமைகிறது.
ம். ம்.
அந்த 12 ராசிகளுக்குள்ள 9 நவக்கிரகங்கள். ஆகவே இந்த 48 அம்சங்களை கொண்ட விஷயம்தான் இந்த சோதிடம்.
சோதிடம்.
அந்த 12 ராசிகளுக்குள்ள உங்களுடைய கடந்த காலம், இப்போ நடக்கிற நிகழ்காலம், வருகின்ற எதிர்காலம்.
ம். நிகழ்வாக.
இப்போ நாங்கள் சில பேருக்கு அந்த தத்துக்களை பற்றி சொல்லுவோம், மரணங்கள், அது என்ன கிரகத்துக்காக இப்போ நடக்குதுன்றது.
ஆ.
அப்போ அது நிச்சயமாக நடக்கும். இதுக்கு வந்து அந்த வேறுபாடு எதுக்கும் இல்லை, நாடி வாராக்களுக்கு அந்த இதன்படி நடக்கும்.
நடக்கும்.
அடுத்து வந்து இதில் நீங்கள் ஆண் பெண் வெத்திலேருந்து இந்த எப்படி அறிகிறீர்கள் என்ற ஒரு கேள்வி உங்களுக்கு வரும்.
கேள்வி. ம்.
இந்த வெத்திலையிலே அந்த இது இருக்குது, சகுனம் என்று சொல்லப்படுறது.
ஆ.
அப்போ இந்த வெத்திலையை பொறுத்தவரையில் இதில் ஆண் வெத்திலை, பெண் வெத்திலை, அலி வெத்திலை, ஓ
ம். அதாவது ஒரு மனித வாழ்க்கையில் இருக்கிற மாதிரி ஆண், பெண், அனரவாணி.
ஓ ஆரவாணி. அதே மாதிரி இதில் எங்களுக்கு அந்த தெளிவாக அந்த விஷயத்தை நீங்கள் என்னத்துக்கு வந்துட்டீங்கன்றதை எங்களுக்கு இதில் உணர்த்தப்படுது. அதை நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம்.
சொல்றேன்.
அதை மக்கள் ஏற்பட்டு நடந்தால் அந்த இறை வழிபாடு மூலமாக செய்து கொண்டால் 100% அவங்களுக்கு அதில் பலன் கிடைக்கும்.
பலன் கிடைக்கும்.
ஓ, நம்பினாக்களுக்கு தான் இது.
கண்டிப்பா.
ஓ, நம்பாதாக்களும் நம்புவாங்க.
அதுதான் நான் கேட்கிறது. கிட்டத்தட்ட நாத்திகர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ,
ஸோ அப்படியான நாத்திக தன்மை உடையவங்க வந்துட்டு சமய ஈடுபாட்டுக்குள்ள எப்படி திடீரென்று உள்வாங்கப்படுவாங்க இந்த காரணத்தினால?
உதாரணத்துக்கு இப்போ ஒரு குறிப்பிட்ட வயது இருக்குது.
ம்.
தமிழில் இந்து மதம் நீங்கள் படிச்சீங்கண்டா, கண்ணதாசன் ஒரு நாத்திகனாக இருந்தவர்.
ம். ஆ.
நான் இந்த உலகத்தில் கடவுள் இறைவன் என்ற ஒன்றையும் நம்ப மாட்டேன் தான் இருந்தவர். இவரை போல பலர் இருக்கிறாங்க.
5 விரலும் சமன் இல்லை. இந்த விரலை நீங்கள் இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு இந்து, இது ஒரு வெத்திலை மாதிரி இருக்கும், முருகனுடைய கையில் இருக்கிற வேல் மாதிரி இருக்கும் இல்லையா அம்சம்.
இருக்கு. கண்டிப்பா. ம்.
அப்போ ஒவ்வொருடைய வாழ்க்கையும் ஒவ்வொருடைய கையில் தான் தங்கப்பட்டிருக்கு. அப்போ இப்போ நீங்கள் கேட்குற கேள்வியின்படி உதாரணத்துக்கு நீங்கள் இப்போ இளம் வயது, ஒரு கல்யாணம் கட்டினதுக்கு பிறகு சில பேர் வந்து இளம் வயதிலிருந்தே மதத்தை பின்பற்றி கொள்வாங்க.
ம். ம். பின்பற்றுவாங்க.
மதம் வந்து ஒரு ஆன்மீகம், அது பொதுவான ஒன்று.
ஆமாம்.
அதில் நாங்கள் ஈடுபடுறதால இந்த பஞ்சமாதங்களை நாங்கள் செய்ய மாட்டோம். அது எந்த மதமாக இருந்தாலும் சரிதான். 5 விஷயங்களை தான் தவிர்க்க சொல்லியிருக்கு. இந்து மதம், கிறிஸ்தவ மதம், இஸ்லாம், பௌத்தம் எல்லாம் உலகத்தில் இருக்கிற ஆயிரக்கணக்கான மதங்களும் இந்த 5 விஷயத்தை தான் தவிர்த்து வச்சிருக்கிறேன். ஆகவே ஒருவன் மதத்துக்குள்ளே உள்வாங்கப்படும் பொழுது தன்னையே சமூகத்துக்கு அர்ப்பணிச்சிடுவான். மற்றவருக்கு துன்பத்தில் இருக்கிறார்களுக்கு உதவி செய்யணும், ஒரு வீடு கட்டி கொடுக்கணும் ஏழைக்கு, சாப்பாடு இல்லாதவர்களுக்கு சாப்பாடு, உடல் இல்லாதவர்களுக்கு கூட. அப்படியே அந்த மனநிலைக்கு வாரத்துக்கு அவன் ஆன்மீகத்துக்கு வாரத்துக்கு அந்த குறிப்பிட்ட காலம், பிறகு அவங்க பெறுற அனுபவம் விளங்குதானே.
கண்டிப்பா.
இப்போ நாங்கள் படித்து வரக்குள்ள பெரிய ஒரு அனுபவங்களை பெறுவோம். ஒரு விபத்து, அதில் நாங்கள் தப்பிட்ட வேண்டாம், நாங்கள் தப்புனதுக்கான ஒரு அருப்பெரும் சக்தி ஒன்று எங்களை மீறி இருக்கின்றது. விதி. ஒரு வாகனத்துக்கு அப்பாலும் நம்ம போய் கொண்டிருக்கிறோம். அந்த வாகனம் ஒரு மண்ணடையில் பட்டால் எங்களோட கதை முடிஞ்சுது. ஒரு மண்ணடையில் நாங்கள் விலகிட்டோம்டா தப்பிட்டோம், அவன் தான் இறைவன்.
தப்பிட்டோம்.
ஆகவே இப்படியான சம்பவங்களில் தீராத நோய்கள் இதுகளில் ஈடுபடுற நேரத்தில் இந்த மந்திர சக்திகள் இறை சக்திகளில் ஈடுபடுறதால அவங்க திரும்ப ஆன்மீகத்துக்கு வருவாங்க.
ம். 35 வருஷமா வந்து இந்த சோதிடம் வந்து சொல்லி கொண்டு வாரீங்க. இப்போ அதுக்குள்ள வந்து இஸ்லாமியர்கள், பௌத்தர்கள், சைவர்கள், கிறிஸ்தவர்கள்னு சொல்லி எல்லாருமே வராங்க. இப்போ உங்ககிட்ட வந்துட்டு இந்த சோதிடம் கேட்டவங்க அதுக்கப்புறமா திரும்ப வந்து உங்ககிட்ட இன்னொரு அடுத்த கருத்தை சொல்லுவாங்க.
எனக்கு நிறைய பிரச்சனை கொண்டு வருவாங்க.
ஆ.
இப்போ உதாரணத்துக்கு பிள்ளை இல்லாதவருக்கு 15 வருஷம் 20 வருஷம் பிள்ளை இல்லாமல் இருப்பாங்க. அவங்க வந்து இந்த சோதிடத்தை கேட்டு நான் அந்த பரிகாரங்களை சொல்லுவேன். நான் தொழிலுக்காக அந்த பரிகாரங்களை ஒருவருக்கும் செய்யவில்லை. ஆகவே அவங்க அந்த பரிகாரங்களை சரியான முறைப்படி செய்கிறதால பிள்ளை இல்லாதவர்களுக்கு பிள்ளை கிடைக்கும். தீராத நோய்கள் இப்போ ஆஸ்பத்திரியில் டாக்டரால் தீர்க்க முடியாத விஷயங்கள் இருக்குது. அந்த தீர்க்க முடியாத பிரச்சனையெல்லாம் அம்பாளோட அருளால் தீர்க்கப்படுது. ஆகவே அவங்க திரும்ப வந்து நீங்கள் சொன்ன இந்த நாளில் மகனுக்கு கம்பஸ் கிடைச்சிருக்கு, இந்த நாளில் ஓயல் பாஸ் பண்ணிருக்கு, இந்த நாளில் ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணிருக்கு, இந்த நாளில் விபத்துலேருந்து நீங்கள் சொன்னபடியாக பாரிய விபத்துலேருந்து நாங்கள் அந்த பரிகாரம் செய்தபடியாக தப்பிருக்கிறோம். கல்யாணம் இல்லாத கல்யாணம் நடந்திருக்கு, வாகன இதுகள், வெளிநாட்டு விஷயங்கள் எல்லாம் நிறைய மக்களுக்கு அம்பாளுடைய ஆதிபராசக்தியினுடைய அனுக்கிரகத்தோடு நடைபெறுது.
கண்டிப்பா. ஸோ வந்து நம்பிக்கை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம ஆழ் மனசு எது ஒன்று நம்புதோ அதன் பிரகாரம் எல்லாமே வந்து நடக்கும் இல்லையா?
ம்.
உண்மையிலே நாங்கள் நிறைய கொஸ்டின்கள் கேட்கலாம். பட் விடிய சாமத்துலேருந்து வெயிட் பண்ணவங்க நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஓ
அதனால் டைம் போதாது. ஸோ அவங்களுக்கான வாய்ப்புகளையும் கொடுக்கணும்.
இந்த சந்தர்ப்பத்தை எனக்கு அளித்தமைக்கு உங்களுக்கு எங்களுடைய குருக்கள் மடம் ஸ்ரீ விக்னேஸ்வரா சோதிட நிலையத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அத்தோடு எங்களோட கோயில்களில் விசேடங்கள் நடக்கும் நேரம் நீங்கள் வாங்க. பங்குனி உத்திரமெல்லாம் இந்த கோயிலில் நடக்கும். அப்படியான சந்தர்ப்பத்துக்கு நீங்கள் வாங்க.
கண்டிப்பாக
ஆகவே எல்லாருக்கும் நல்லொரு கிடைக்க எம்பெருமான் ஆதிபராசக்தியினுடைய அனுக்கிரகம் கிடைக்க பிரார்த்தித்து உங்களுடைய பணியும் மென்மேலும் வளர வாழ்த்து தெரிவித்து வணக்கம் விடுகின்ற நன்றி.
நன்றி. என்னென்னு சொன்னால் வந்து நிறைய பேர் இப்போ வரைக்கும் வந்து கொண்டே இருக்கிறாங்க. டைம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து குறிப்பிட்ட டைமுக்குள்ளே தான், அதாவது 11:30 வரைக்கும் தான் வந்து இது பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நிறுத்திடுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனாலும் இவ்வளோ பேர்த்துக்கு வந்து இன்றைக்கி சொல்லி முடிப்பாங்களா அப்படிங்கிறது எனக்கும் டவுட்டாக தான் இருக்குது. ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு நம்ம எப்படி வெயிட் பண்ணிகிட்டு இருப்போமோ அதே மாதிரி தான் இப்போ வரைக்கும் அந்த டைமாக வந்து வந்து கொண்டே இருக்கிறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், உள்ளே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, வெளியில வந்து இருக்கிறாங்க. ஓகே, இப்போ வந்து பார்த்துருப்பீங்க எவ்வளோ பேர் வராங்க அப்படின்னு சொல்லி. அதாவது விடியச்சாம 5 மணிலேருந்து ஆக்கள் இப்போ வரைக்கும் வந்து கொண்டே இருக்கிறாங்க.
இல்லை இல்லை, இப்போ பார்த்தாலும் அப்படி ஹார்ட் இருக்கா திரும்பி. இப்போ பார்த்தாலும் அந்த வண்டி நின்று கொண்டே இருக்குது. இப்போ கிட்டத்தட்ட 10 மணி ஆகுது.
ம்
ஸோ இந்த டைமில் வந்து க்ரௌட்டாக தான் இருந்து கொண்டிருக்கு. உண்மையாக என்னென்னு சொல்லிச்சுன்னா, இப்போ எங்களுக்கே வந்து அந்த சாத்திரம் வந்து இதில் வந்து அந்தளவுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு தான் வந்து சொல்லுவோம். சில டைமில் யாராச்சும் இப்போ இந்த கையை கொடுத்து கைகளை வந்து உங்களுக்கு நம்மளுக்கு நடந்த விஷயங்களை சொல்லிக்கல சம்டைம் ஒப்புற சொல்கிறாங்கன்ற மாதிரி அதிசயம் இருக்கும்.
ம்
இப்போ அதே மாதிரி தான் ஐயா அப்படின்னு சொல்லி சொன்னால், இப்போ அவரை உள்ள இப்படி கணிச்சு சொன்னது அந்த எங்களுக்கு சொன்னதெல்லாம் வந்து நாங்கள் வீடியோவில் காட்ட இல்லை. அவங்களை வந்து வெத்திலையும் பார்க்கும்போது வந்து சொன்னவங்க வந்து அதெல்லாம் படி உலங்கப்படுத்தினவர் வந்து இப்போ க்ரௌட்டாக இருக்கிறதால வந்து இப்போ நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கக்குள்ள இப்போ என்னென்னா நேற்று நாங்கள் வந்து கதைச்சிட்டு போயிட்டோம். அப்போ இன்றைக்கு வந்து வந்து எங்களை கண்டு நூலில் கூப்பிட்டு வந்து இப்படி எங்களுக்கான இதை சொன்னவர் சொல்லிக்குள்ள வந்து நிறைய பேர் பின்னால் ரெண்டவங்க வந்து பொங்கிட்டாங்க, சண்டை அடிக்கிட்டாங்க. ஏன்னா அவங்க காலையில் 5 மணிலேருந்து வந்து வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறதால அவங்க அப்படி பிஹேவ் பண்ணவங்க. அண்ட் அதை தாண்டி வந்து ஐயா எப்படி சொல்கிறாருன்னு சொல்லி சொன்னால், நம்மளோட டேட் ஆஃப் பர்த்தை மட்டும் கொடுத்தவர் வந்து அதை வச்சு வந்து அவர் கணிக்கிறார் வந்து என்னன்னு சொல்லி தெரியல நமக்கு. கணிச்ச பிறகு வந்து ஒரு குறிப்பிட்ட இங்கிலீஷ் இலக்கம் எழுதுவார், அதுக்குள்ளே வந்து நம்மளோட பேர், நம்மளோட பேரண்ட்ஸோட பேர், எல்லாரோட பேரும் வந்து வருது.
ம் ஆமாம். ம்
அதை தாண்டி வந்து இப்போ குடும்பத்தில் வந்து இப்போ எத்தனை பேருலாம் நான் சொல்லவே இல்லை. அவர் எழுதிட்டு வந்து சொன்னார் வந்து உங்கள் குடும்பத்தில் வந்து 3 பேர் தானே இருக்கிறீங்க, உங்களோட சகோதரங்கள் 3 பேர் தானே அப்படின்ற மாதிரி வந்து எல்லாமே சொன்னார். வந்து அது கொஞ்சம் வியப்பாக இருந்தது, எப்படிறாப்பா அப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லி. அதை தாண்டி வந்து நிறைய விஷயம் சொன்னார். என்ன மறந்து போய் நிறைய விஷயம் நோட் பண்ணி நோட் பண்ணி எல்லாத்தையும் வந்து சொன்னார். அந்த சொல்ல சொல்ல சரியாக இருந்தது. அண்ட் இப்போ நடந்து கொண்டிருக்க விஷயம் வந்து சொன்னார் வந்து உங்களுக்கு இப்படி தான் நடந்து கொண்டிருக்கு, அதுக்கான காரணம் என்னன்றதையும் வந்து சொன்னார் வந்து. ஆனால் அவ்வளோ நம்பிக்கை இல்லை. ஏதாவது அந்த எங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் இருந்த எங்களுக்கு வந்து இப்படி சொல்லிக்கல வந்து சில சில விஷயங்கள் வந்து உண்மையிலே எப்படிடா இதெல்லாம் நடக்குதுன்ற மாதிரி வந்து உண்மையாக இதாக தானே இருக்கும்னு சொல்லி நம்பிக்கை ஊட்டுற மாதிரி இருக்குது.
ஊட்டுற மாதிரி இருக்குது.
அப்போ இது எங்களுக்கு அதே மாதிரி ஒரு வேளை இதுக்குள்ளே அது சாத்திரம் பக்கம் போயிடுவோம் அப்படின்னு சொல்லி உண்மையிலே இப்போ இந்த விஷயத்தை நாங்கள் ஏன் உங்கள்கிட்ட எடுத்து காட்டணும்னு சொல்லி நினைச்சு நாங்கள்னு சொல்லி சொன்னால், உண்மையாக நிறைய பேர் வந்து எங்கள்கிட்ட நாங்கள் ஆரம்ப கட்டத்தில் வந்து இப்படியான வீடியோக்கள் நாங்கள் பதிவு செஞ்சாங்க. அப்போ வந்து நீங்கள் வந்து கேட்டு நீங்கள் இப்படியான இடங்களை வந்து அறிமுகப்படுத்துங்க தம்பி, ஏன்டா நிறைய பேருக்கு ஆரம்பத்தில் நாங்கள் சொன்ன மாதிரி வந்து டிப்ரெஷன் அப்படி இப்படின்ட்டு வாழ்க்கை பிரச்சனைகள்னு சொல்லி நிறைய இருக்குது.
ம்.
அப்படியான இதுக்கு வந்து பரிகாரம் செய்கிறதுக்காக வந்து இப்படியான ஜோதிடம் வந்து போய் கேட்பாங்க, சாத்திரம் வந்து கேட்பாங்க. ஸோ அதுக்காகத்தான் நாங்கள் வந்து அறிமுகப்படுத்தின வந்து எங்கே இருக்குன்னு சொல்லி சொன்னால்
குருக்கள் மடம் ஸ்கூல் ரோட்டில் தான் வந்து இருக்குது. உங்களுக்கு வேணும்னு சொன்னால் நாங்கள் வந்துட்டு டிஸ்பிளேயில் ஐயாவோட கண்டெக்ட் நம்பர் அண்ட் வந்துட்டு இந்த இடத்தோட லொக்கேஷன் அட்ரஸ் டீட்டெயில்ஸை வந்து நாங்கள் உங்களுக்கு டிஸ்பிளேல காண்பிக்கிறோம்.
அண்ட் வந்து நீங்களும் வந்து கேட்கலாம், கேட்டு பாருங்க. வந்து இப்போ நிறைய அற்புதங்கள், அதாவது என்ன சொல்கிறது, அற்புதம்ன்றதை தாண்டி வந்து ஐயா அப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லி சொன்னால், இப்போ நம்மளுக்கு ஏதாச்சும் நடக்க போகுதுன்னு சொன்னால் நடக்காமல் நிறைய தடங்கள் வந்து கொண்டு இருக்கிறதுக்கு வந்து உங்களோட கிரகங்கள் காரணமாக இருக்குது.
ம்.
அந்த கிரகங்களுக்கு நீங்கள் அதுக்குரிய பரிகாரங்களை செய்யணும்ன்றதை வந்து தெளிவாக வழங்கப்படுத்தி அதுக்குரிய பரிகாரங்கள் என்னென்ன செய்யணும்ன்றதை வந்து தெளிவூட்டினார் வந்து.
ம்.
அப்படி வந்து நீங்களும் வந்து பார்க்கலாம். உண்மையிலே வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த காணொலியை வந்து இன்னும் மற்றவர்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க.
ம். கண்டிப்பாக. அண்ட் வந்துட்டு இது வந்து நீங்கள் கட்டாயம் நம்பி ஆகணும் அப்படின்லாம் வந்து நாங்கள் சொல்ல மாட்டோம். நம்புறது நம்பாததும் ஒருத்தவங்களோட ஆள் மனதை வந்து பொறுத்தது. ஸோ வந்து நாங்கள் இது வந்து எதை பற்றியுமே சொல்லலை. ஆனால் எங்களை பொறுத்த அளவுக்கு வந்துட்டு ஓரளவுக்கான ஒரு நம்பிக்கை வந்து கிடச்சி அப்படிங்கிறத வந்து நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். அண்ட் நிறைய பேர் வந்து நம்பி இன்னைக்கு வரைக்கும் வந்து கொண்டிருக்காங்க.
பகிர்ந்து கொள்வோம்.
மதத்தை வந்து பாராமல் வந்து வந்து கொண்டிருக்காங்கன்னு சொன்னால் அதில் ஏதாச்சும் ஒரு காரணம் இருக்கும், அதாவது பின் காரணம் இருக்கும் அப்படிங்கிறத வந்துட்டு தான் நம்ம நம்பிக்கொள்ளணும். ஓகே, அது வந்துட்டு ஒரு மதத்தோட சில சில விஷயங்கள் வந்து நம்ம வந்துட்டு தவறுற வந்து சொல்லவே இயலாது. என்ன சொன்னால் அதுக்கு பின்னால் 1000 காரணங்கள் இருக்கும்.
கண்டிப்பாக.
அதை நம்ம தேட போனோம்னு சொன்னால் வந்து தேடிக்கொண்டே இருக்கலாம். அதாவது தோண்ட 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 அடி நுனி தெரியாமல் நம்ம போய்க்கிட்டே இருப்போம். பட் இருந்தாலும் நாங்கள் வேற ஒரு ரெக்கில் ஓடிக்கொண்டிருக்கிறோம். சில விஷயங்கள் வந்து அப்பப்போ மக்களுக்கு மத்தியில் நாங்கள் தெளிவூட்டணும் அப்படிங்கிறதுக்காக அதை வந்து வெளியில் கொண்டு வரோம். அது வந்து உங்களோட சப்போர்ட்டோட வந்து நாங்கள் கண்டினியூ வரோம். அண்ட் இந்த ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ அப்படி சொன்னால் அது அடுத்தவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைச்சீங்கன்னு சொன்னால் அடுத்தவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. நாங்கள் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.